பிடித்திருக்கு ஆனால் பிடிக்கவில்லை, இந்த நிலையை என்ன சொல்ல? சின்னஞ்சிறு இதயம் வேகமாய் துடிக்கிறது உள்ளே. ஒருவித பரவசம் தோன்றியது, காதலா இல்லை விருப்பமா, அன்பா சிறுநேசமா, என்ன இது புது உணர்வு? புதிதாய் முளைத்த இந்த உணர்வின் விசித்திரம் புரியவில்லை. பக்கம் இருந்தால் மனம் மகிழ்கிறது, விலகி சென்றால் ஏங்கி நிற்கிறது. குரல் கேட்டால் புன்னகை வருகிறது, உதடுகள் உதிர்க்கும் வார்த்தைகள் மனம் ரசிக்கிறது. விழிகளில் பிம்பம் நிறைகிறது, இரவின் தூக்கம் கரைகிறது, இரவையும் நிலவையும் மனம் ரசிக்கிறது. இன்னிசை பாடல்களில் காதல் பாடல் விருப்பமாகிறது. இது விருப்பமா அன்பா காதலா காதலா?
Subscribe to Vaanveli Megam.